ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே பிரச்சனைகளுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்க்கிற அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எல்லாம் சின்ன சின்ன ஈஸியான ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸு தான். யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். காசு கொடுத்து இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கும் மேற்பட்டு நமக்கு ஏதாவது நடந்ததுன்னா அப்போ நம்ம காசு கொடுத்து எதை வாங்கணுமோ அதை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதோடு இல்லாமல் என்கிட்ட சக்தியூட்ட காட்ட ஆன்மீக பொருட்கள், என்னுடைய HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, த தலையில் வந்து உங்களுக்கு சொட்டை தலையில் கூட முடி வளரும், அந்த மாதிரியான ஆயில் பேக்கு, ஷாம்பு, ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ்க்கு, மங்குக்கு, உடம்பு நல்ல கலர் வர்றதுக்கு, நல்ல பாலிஷ் ஆயிலு, அதோட வயிறு உப்புசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து என்கிட்டக்க கஷாயம் பவுடர், சுகருக்கு கஷாயம் பவுடர், உடம்பு குறையறதுக்கு வெயிட் லாஸ்க்கு க கஷாயம் பவுடர் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நானே ஓனாக தயார் பண்ணுறேன். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸு யூஸ் இல்லைன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவியாக இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லலாம். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சேனலை பார்க்க சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நிறையா பேருக்கு வந்து நம்ம இந்த கோல் அச்சீவ் பண்ணணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், அந்த இடத்துல வேலை கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லை வந்து நம்ம இவ்வளோ மார்க் வாங்கணும், எல்லாமே இருக்கும். நிறைய பேருக்கு இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம எப்படி வந்து அச்சீவ் பண்ணுறது? நம்ம எல்லாம் ட்ரை பண்ணுவோம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ இது கிடைக்குமா, இது நடக்குமா அப்படின்லாம் நமக்கு தோணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஒரு ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறேன். அந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் எழுதிட்டே வந்தீங்கன்னாக்கா, அந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் எழுதலாம் டெய்லி. ஒரு நோட் புக் போட்டுட்டு கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதிட்டு வாங்க. ஒரு வேளை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள் கற்றுக் கொடுக்குறேன், அதை நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? சொல்லித்தரேன் நான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த எனர்ஜி சர்க்கிள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய பேரை வந்து இங்கே எழுதணும். நான் இது வந்து இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே எழுதுகிற ஸ்விட்ச் வேர்டை நான் இங்கே வந்து ஸ்க்ராலிங்கில் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு வே ஒரு வேளை வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கூலில் வந்து அட்மிஷன் வேணும், இல்லை ஒரு காலேஜில் அட்மிஷன் வேணும். அப்போ என்ன பண்ணணும்னா டுகெதர் ரீச் அந்த காலேஜ் பேர், now ton, எல்லாம் கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க ரெட் கலர் பெனில். டுகெதர் உங்கள் பேர் அங்கே மேலே எழுதிடுங்க. டுகெதர் ரீச் இந்த இடத்துல வந்து அந்த பர்டிகுலர் காலேஜ் பேர், இல்லை வந்து நீங்கள் எங்கேயா இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா அந்த பேர் போட்டுட்டு now ton. இல்லை வந்து உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போ பையன் பார்க்கறதுக்கு போகிறாங்க, உங்களுக்கு உங்கள் வீட்டில் அந்த பையனை பிடிச்சிடுத்துனாக்கா அவங்க எழுதலாம்.
உங்கள் பேரை எழுதிவிட்டு டுகெதர் ரீச், இந்த இடத்துல வந்து அந்த பையனோட பேர் now ton, இந்த மாதிரி வந்து இது எழுதணும். ஒரு வே இதை எழுதிட்டு என்ன பண்ணணும்னாக்கா, நீங்கள் இதை வந்து எதுக்கு அடியிலையும் வைக்கக்கூடாது, இப்படி ஓப்பனாக இருக்கணும். இது மேலேயோ இதுலேயோ எதுவும் வைக்காதீங்க. இப்படி ஜஸ்ட் ஓப்பனாக எங்கேயாவது ஒரு இடத்துல அல்மாராவில் கூட நீங்கள் ஓப்பனாக இப்படி வச்சிடலாம். ஓகேங்களா? எப்பவுமே எனர்ஜி சர்க்கிளை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எழுதியிருக்கிற எனர்ஜி சர்க்கிளை. இதை தவிர நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, டுகெதர் ரீச் இங்கே எழுதுறீங்க இல்லையா, இதை வந்து டுவெண்ட்டி ஒன் டைம்ஸு நீங்கள் வந்து உங்கள் கையாலேயே எழுதலாம். யார் வந்து வேணுமோ அவங்க வந்து அவங்க கையாலேயே இருபத்தி ஒரு தடவை கேபிட்டல் லெட்டர்ஸில் ஒரு நோட் புக் எடுத்துட்டு எழுதலாம். டெய்லி எழுதிட்டே வாங்க. அது ஆக்சுவலாக வந்து அந்த எண்ண ஓட்டம் வந்து அவங்கள போய் ரீச் ஆகும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, நம்மளுடைய அவங்க மனநிலையும் நம்ம மனநிலையும் ஒரே லைனில் வரும் பொழுது அது வந்து கிளிக் ஆகிடும். புரியுறதா உங்களுக்கு? இது வந்து பிரபஞ்சத்தோட விதி. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்மளா பண்ணுறது இல்லை. இந்த இதை வச்சு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணும். இந்த மாதிரி இது இந்த மாதிரி words, animal numbers, animal spirit numbers, angel நம்பர்ஸ்லாம் நமக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கும். இது எல்லாமே வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொண்ணுக்காகவோ இல்லை வேறு யாருக்காகவோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணாதீங்க. தயவு பண்ணி இது யூஸ் பண்ணினாலும் பலிக்காது. ஓகேங்களா? நல்ல விஷயங்களுக்கு வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஆன்மீக பொருளோ எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். எல்லாமே நான் எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.